Hi friends, welcome back to காமமும் காதலும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த நான்கு கசப்பான விஷயங்கள் உங்கள் உறவு வாழ்க்கையில் இருந்தால் அது உங்கள் வாழ்க்கையே மாற்றிடுமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். உறவுகள் அவற்றின் இயல்பில் மிகவும் சிக்கலானவையாக உள்ளது. இணைப்புகளின் சிக்கலான வலைக்குள் நமது உறவுகளை கணிசமாக மேம்படுத்தும் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியை வளர்க்கும் திறன் கொண்ட அடிப்படை விஷயங்களும் உள்ளன. ஆண் பெண் உறவு என்பது பொதுவாக சிக்கல் நிறைந்ததாகவே உள்ளது. அன்பு, நம்பிக்கை, விட்டு கொடுக்கும் பண்பு போன்றவை உறவில் அவசியம் தேவைப்படும். தம்பதிகள் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழ்க்கையை வாழ வேண்டும். தம்பதிகளுக்குள் எவ்வளவு புரிதல் இருந்தாலும் சில நேரங்களில் பிரச்சனைகள் ஏற்படுவது பொதுவானது. அந்த வகையில் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் கடினமான உறவு உண்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். உண்மையான காதல் வெறும் ஈர்ப்புக்கு அப்பாற்பட்டது. இது பரஸ்பர மரியாதை மற்றும் புரிதலின் சூழலில் வளர்க்கப்படும் உணர்ச்சிகளின் சிக்கலான இடைச்செருகலாக இருக்கிறது. அன்பு என்பது அழகை பார்த்து ஏற்படுவதில்லை, மாறாக அதன் இயற்கையான வளர்ச்சியில் பகிரப்பட்ட அனுபவங்கள், பொதுவான மதிப்புகள், இதயபூர்வமான பாராட்டு ஆகியவற்றிலிருந்து உருவாகிறது. உண்மையான அன்பு பூக்கும் மலரை போல அக்கறையுடனும் பொறுமையுடனும் நிபந்தனையற்ற ஏற்றுக்கொள்ளுதலுடனும் தொடர்கிறது. உணர்ச்சி பூர்வமான தூரத்தின் தருணங்களில் தம்பதிகளுக்குள் சந்தேகங்கள் எழலாம். சந்தேகம் உறவின் எதிர்காலத்தின் மீது நிழல்கள் போன்று தொடரலாம். இந்த நிச்சயமற்ற தருணங்கள் பலவீனத்தை குறிக்கவில்லை, ஆனால் சுய பரிசோதனை மற்றும் வளர்ச்சிக்கான வாய்ப்பை வழங்குகிறது. அவை மென்மையான மழையைப் போல புரிதல் உணர்வை வளர்க்கின்றன. இந்த உணர்ச்சி இடைவெளியை ஆராய்வதற்கான பாலமாக இந்த திறந்த தொடர்பு இருக்கும். காலத்தின் சோதனைகளை தாங்கும், அதாவது இன்னும் வலுவான பிணைப்பை உருவாக்குகிறது. காதல் மட்டும் தீர்வல்ல. அன்பு அடித்தளமாக இருந்தாலும் உறவை நிலைநிறுத்துவதற்கு மென்மையான உணர்வுகளை விட அதிகம் தேவைப்படுகிறது. இது நிலைத்தன்மை, முதிர்ச்சி, பேச்சு வாக்குறுதிகளுடன் செயல்களின் சீரமைப்பு ஆகியவற்றை கோருகிறது. நம்பிக்கையின் அசைக்க முடியாத ஆதரவு, புரிதல் மற்றும் வாழ்க்கையின் உயர் மற்றும் தாழ்வுகளின் மூலம் உறவை வளர்ப்பதற்கான முயற்சிகள் மூலம் போடப்படுகின்றன. காதல் அதன் தூய்மையான வடிவத்தில் உணர்வு பூர்வமான தொடர்பு மற்றும் பகிரப்பட்ட அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் இணக்கமான கலவையாகும். சுய இணைப்பு உறவுகளை வடிவமைக்கிறது. நம்முடன் நாம் வளர்க்கும் உறவு மற்றவர்களுடனான நமது தொடர்புகளுக்கான வரைபடமாகவும் செயல்படுகிறது. சுய கவனிப்பு, சுய பரிசோதனை மற்றும் சுய ஏற்றுக்கொள்ளுதல் ஆகியவற்றிற்கு முன்னுரிமை அளிப்பது ஆரோக்கியமான அதி நிறைவான இணைப்புகளை உருவாக்குவதற்கான அடித்தளத்தை அமைக்கிறது. நம்முடன் இரக்கமுள்ள உறவை வளர்ப்பதன் மூலம் நம்மை சுற்றி உள்ளவர்களுடன் கனிவான அதிக பச்சாதாபமான தொடர்புகளுக்கு வழிவகுக்கிறோம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.